அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தாருல் இஸ்லாம் உறவுகளே, இந்த மதரசா உங்களுக்கு தெரியும், பத்து ரூபாய் மதரசா ஒரு ஒன்னே கால் வருஷமாக கட்டப்பட்டு வருது. பல நபர்களுடைய முயற்சி, பல நபர்களுடைய தியாகம். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி ஒரு கட்டிடம் ஆயிடுச்சு. இப்போ அந்த மதரசாவினுடைய பாத்ரூம் வேலை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இந்த பாத்ரூமுடைய வேலையும் முடிஞ்சிடும். கால தாமதத்திற்கு மன்னிக்கவும், ஏன்னா ப நிர்வாகிகளும் அவங்களால முடிஞ்ச முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. நம்மளால் முடிஞ்ச முயற்சியும் பண்ணிட்டு தான் வரோம். தாமதம் ஆயிடுச்சு, அதை அல்லாஹ் தாலா லேசாக்கணும். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகளும் இன்ஷா அல்லாஹ் விரைவாக முடியணும்னு நீங்கள் துவா செய்யுங்க. நம்முடைய பழைய சேனல் தாருல் இஸ்லாம் சேனல் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அந்த சேனலில் வீடியோ போடாத காரணம் என்னென்னா, என்னுடைய ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்டு நான் மறந்துட்டேன். அதனால் அது ஓப்பன் பண்ண முடியல. நானும் பல முயற்சிகளை பண்ணிட்டேன், பல சென்டர்களில் நான் அதை கொடுத்துட்டேன். என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு நீங்கள் ஒரு இன்னொரு ஜிமெயில் ஐடி நீங்கள் கொடுத்துருக்கணும், அதுக்கு சப்போர்ட்டாக கொடுத்துருக்கணும், நீங்கள் கொடுக்கல, அதனால தான் இது ஓப்பன் ஆகாமல் இருக்குது, நீங்கள் நிறைய தப்பான பாஸ்வேர்டு போட்டு இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இங்கிலீஷ்லேயே வந்து தாருல் இஸ்லாம் தமிழ் யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி பதினெட்டாவது நாள் போயிட்டுருக்கு. இன்ஷா அல்லாஹ் என்ன இருந்தால் என்ன இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நம்மளால் முடிஞ்ச அந்த சிறு முயற்சியிலேயே போவோம். நம்மளை பழைய நபர்கள் சப்போர்ட் பண்ண நபர்களே இன் இன்றைக்கி வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் உங்கள் சேனல்லேருந்து கேள்வி பதிலே வரல நிறைய பேர் சொல்லி அவங்களுக்கு மறுபடியும் இந்த புது சேனலுடைய லிங்க் அனுப்பி அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. அதை நினச்சா சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலே முடக்கப்பட்டால் கூட அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நம்மளை கான்டாக்ட் வச்சு, நம்மளை ஞாபகம் வச்சு, நம்மளை ஃபோன் அதாவது மெசேஜ் அனுப்பி கேட்குறாங்களேன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ஏதோ ஒரு ஒரு ஆர்வ கோளாறில் ஆரம்பிக்கப்பட்டுச்சு இது. இது இவ்வளோ தூரமாக வரும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் இது இதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த எங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு நான் வந்து ஜஸாக் அல்லாஹ் ஹைரன் ஹசன் அல் ஜஸா நன்றிகளை சொல்லிக்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள் எல்லா தரப்பிலிருந்தும் நமக்கு வந்து உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் இது உருவாரத்துக்கு ரொம்ப பெரிய ஆணி வேறாக இருந்தாங்க. நேற்று கூட எங்களுடைய முத்தலி சாப் அவங்க இறந்துட்டாங்க. அது ரொம்ப மன வேதனையாக இருக்குது எனக்கு. ஏன்னா பல நபர்கள் பல நேரத்தில் வந்து அவர் கோவப்படுவார். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மனுஷன் போயிட்டார். அந்த பிரிவை தாங்கவே முடியல. அவர் இறந்துட்டதாக வந்து ஃபஜரில் சொன்னாங்க. ஆனால் அது அந்த விஷயம் கேட்டு நம்பவே முடியல என்னாலே. என்னடா இது அப்படின்னு சொல்லி எனக்கு மனசு அது இன்னும் கூட அதை ஜீர்ணிக்க முடியல. நல்லா கல் மாதிரி இருந்த மனுஷன், ஊரே அவர் சொன்னால் கேட்டுப்பாங்க, அந்த அளவுக்கு நல்ல தங்கமான மனுஷன் இறந்துட்டாருன்னொன்னே அதை கேட்க முடியல. அல்லாஹ் தாலா அவருக்கு வந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்கணும். அவரும் வந்து இந்த மதரசாக்காக இந்த மதரசாவுடைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக அவர் வயசு வந்து ரொம்ப வயசு அவருக்கு ஒரு எழுபது இருக்கும், எழுபது எழுபத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த வயசில் கூட நம்ம கூப்பிடும் போதெல்லாம் வந்து அந்த கஷ்டம் பார்க்காம வந்து நமக்கு செஞ்சு கொடுத்தாரு. இந்த மதரசா உருவாரத்துக்கு அவரும் ஒரு மிகப்பெரிய காரணம் அல்ஹம்துலில்லாஹ். அதை நினச்சி பார்த்தா இந்த மதரசா ஓப்பனுக்கு அவர் இல்லையேன்றதான் ரொம்ப கவலையாக இருக்குது எங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த மனுஷனுக்காக வந்து வாசிங்க. இந்த மார்பிள்ஸ் ஒட்டியிருக்கோம் இல்லையா, இந்த மார்பிள்ஸுக்கு உதவி செஞ்ச அவங்களுடைய அண்ணன் கூட ஒரு ஒஃபாத் ஆகிட்டார், ஷாஜஹான் பாய். அவரும் நல்ல தங்கமான மனுஷன், எப்போவுமே நல்லா அன்பாக பேசிக்கிட்டே இருப்பார். அவர் இறந்ததும் மிகப்பெரிய ஒரு துக்கம் தாங்க முடியாத விஷயமா இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது உலகத்துடைய வாழ்க்கை என்ன ஒன்றுமே புரியல. நேற்று இருந்தார் நல்லா, இன்றைக்கி இல்லையேன்னும் போது அதை நம்ப முடியல, ஜீர்ணிக்க முடியல. இப்போ நம்முடைய நிலைமை என்னன்றதை யோசிச்சா அல்லாஹ் அல்லாஹ் தான் காப்பாற்றணும். அன்பார்ந்த தாருல் இஸ்லாம் உறவுகளே, இன்ஷா அல்லாஹ் இந்த மதரசாவுடைய மதரசாவுடைய ஓப்பனுக்கு இன்ஷால்லா நீங்கள் எல்லாருமே கலந்துக்கணும். இன்ஷால்லா அந்த டேட் இன்ஷால்லா விரைவில் நம்ம சொல்லுவோம். துவா செய்யுங்க எங்களுக்காக, நல்லபடியாக அந்த வேலை முடியணும் அப்படின்றதுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.